ஜூலை 13 வரலாற்றில் இன்று. 1249இல் ஸ்காட்லாந்து மன்னராக மூன்றாம் அலெக்சாண்டர் முடிசூடினார். 1830இல் ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரி நிறுவப்பட்டது. 1844இல் இலங்கையில் காவல்துறை நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டன. 1905இல் கல்கத்தாவின் வார பத்திரிகையான சஞ்சீவினி முதலில் பிரிட்டிஷ் பொருட்களை புறக்கணிக்க பரிந்துரைத்தது. 1908இல் லண்டனில் இடம்பெற்ற ஒலிம்பிக் விளையாட்டுகளில் முதல் முதலாக பெண்கள் பங்கு பெற்றனர். 1923இல் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஹாலிவுட்டில் மேல் உள்ள மலையில் ஹாலிவுட் குறியீடு அதிகாரப்பூர்வமாக எழுதப்பட்டது. 1930 தொடக்க ஃபிஃபா உலகக்கோப்பை உருகுவேயில் தொடங்கியது. 1926இல் பாவோ லூர்மி 3000 மீட்டர் ஓடி உலக சாதனை படைத்தார். 1945 இந்திய சுதந்திர சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. 1977இல் சோமாலியா எத்தியோப்பியா மீது போரை ஆரம்பித்தது. 1997இல் சேகுவாரா மற்றும் அவர்களது தோழர்களது உடல் எச்சங்கள் கியூபாவிற்கு கொண்டு வரப்பட்டன. 2011இல் தெற்கு சூடான் ஐக்கிய நாடுகளில் இணைந்தது. 2016இல் ஐக்கிய ராஜ்யத்தின் பிரதமர் டேவிட் வில்லியம் டொனால்டு கேமரூன் தனது பதவியை துறந்தார். புதிய பிரதமராக தெரசா மேரி மே பதவியேற்றார்.